கோவையில் பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்கள் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு ஊர்வலத்தில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்படும் தவக்காலம் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி துவங்கியது. 40 நாட்கள் அனுசரிக்கப்படும் தவக்காலத்தில் இயேசுவின் சிலுவை மரணம், உயிர்ப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய கடைசி வாரம் புனித வாரமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த புனித வாரத்தின் முதல் நாள் குருத்தோலை ஞாயிறு எனப்படுகின்றது. இந்த நாளன்று கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலையை ஏந்தியவாறு ஊர்வலமாக செல்வர். இந்நிலையில் கோவை காந்திபுரம் சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலய சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் ஆலயம் முன்பாக துவங்கியது. இதில் ஆயர் தலைவர் டேவிட் பர்னபாஸ் தலைமை தாங்கினார். செயலாளர் ஜெயச்சந்திரன், பொருளாளர் ரவி இன்பசிங், உதவி ஆயர் சாம் ஜெபசுந்தர், சபை ஊழியர் சந்தோஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காந்திபுரம் சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் இருந்து துவங்கிய ஊர்வலத்தில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி கொண்டு ஓசன்னா ஓசன்னா எனும் இயேசுவின் திருநாமத்தை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலம் 5வது வீதி மற்றும் முக்கிய வீதி வழியாக சென்று ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. வருகின்ற 29ஆம் தேதி புனித வெள்ளி அனுசரிக்கப்பட உள்ள நிலையில் அதைத் தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி இயேசு உயிர்த்தெழுவதை கொண்டாடும் வகையில் ஈஸ்டர் பண்டிகை தேவாலயங்களில் கொண்டாடப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் ரெவரண்ட் எல் டேவிட் பர்னபாஸ், சிஎஸ்ஐ கிரைஸ்ட் காந்திபுரத்தினுடைய போதகராக, ஃபாதராக இருக்கிறேன். தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலத்தினுடைய உதவி தலைவராக இருந்து இந்த பணியை செய்து வருகிறோம். இந்த சிறப்பான நாள் குருத்தோலை ஞாயிறு, ஓய்வு நாளோடு கூட இணைந்து இந்த குருத்தோலை நாள் பவனியை தென்னிந்திய திருச்சபை காந்திபுரம் திருச்சபையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த குருத்தோலை பவனியினுடைய பொருள், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளாக 2000 ஆண்டுகள் முன்பதாக தன்னுடைய பவனியாக பயணம் செய்து இந்த உலகத்தின் மக்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய பவனியை ஆரம்பித்தார். அந்த விடுதலையின் பயன் வழியாக இன்றைக்கு நாங்கள் விடுதலை பெற்றிருக்கிறோம், மீட்பு பெற்றிருக்கிறோம் என்பதை நாங்கள் மீண்டுமாக அதை பிரதிபலித்து காண்பிக்கிற வகையில் இந்த 2024ஆம் ஆண்டிலே குருத்தோலை பவனியை ஆரம்பிக்கிறோம். உலகமெங்குமாக இந்த குருத்தோலை பவனி இந்த நாளிலே நடைபெற இருக்கிறது. அந்த பவனியின் நோக்கம் குருத்தோலையை பிரித்து கொண்டு கடவுளுக்கு மாட்சிமையாகும் விடுதலை பணியாக பவனியாக இந்த பவனியை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அனைத்து மக்களும் இந்த அன்பிலே கலந்து கொண்டு விடுதலை பெற வேண்டும் என்று மீண்டுமாக அனைவரின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். கடவுள் இந்த பவனியை தொடர்ந்து நடத்தி செல்வாராக. நன்றி.